அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாவின் பெரும் கிருபையால் மீண்டும் நாம் ஒரு புனிதமான நேரத்திற்குள் நுழைந்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியதும் செயல்பட வேண்டியதுமான மிக முக்கியமான சில விஷயங்களைத்தான் இன்று நாம் பகிர்ந்து கொள்கிறோம். ரஜப் மாதம் என்று கேட்கும்போதே ஒரு விசுவாசியின் மனம் ரமலானுக்கான தயாரிப்புகளை தொடங்கிவிடும். ரஜப் மாதம் என்பது விதையை விதைக்கும் மாதம் என்றால் ஷாபான் அதை நீரூற்றி வளர்க்கும் மாதம். புனித ரமலான் அந்த அறுவடையை நடத்தும் வசந்த காலம். அதனால் இந்த ரஜப் மாதத்தை சாதாரணமாக சோம்பேறித்தனமாக கடத்திவிடுவதற்கான மாதம் அல்ல இது. புனித குரான் கண்ணியப்படுத்திய அல்லாஹ் புனிதமாக்கிய நான்கு மாதங்களில் ரஜப் ஒன்று. போர்க்கூட தடை செய்யப்பட்ட அல்லாவிற்கு மரியாதை செலுத்த வேண்டிய மாதம். நம் முன்னால் உள்ள இந்த நேரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்த தெளிவான புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். இந்த ரஜப் மாதத்தில் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களையும் அதேபோல மிக கவனத்துடன் தவிர்க்க வேண்டிய ஐந்து விஷயங்களையும் தான் இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம். ஒன்று, நோன்பு. நோன்பை விடுவதை தவிர்த்தல். இதில் முதலாவதாக நாம் கவனிக்க வேண்டியது நோன்பின் விஷயம். ஸ்வர்க்கத்தில் ரஜப் என்ற பெயரில் ஒரு ஆறு உள்ளது. பாலை விட வெண்மையானது, தேனை விட இனிமையானது. ரஜப் மாதத்தில் நோன்பு வைப்பவர்களுக்கே அந்த ஆற்றிலிருந்து குடிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்று மகான்கள் கற்றுத்தருகிறார்கள். அதனால் இந்த மாதத்தில் ஒரு நாளாவது நோன்பு நோற்க நாம் முயற்சிக்க வேண்டும். அது ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைத்ததற்கான கூலியை நமக்கு பெற்றுத்தரும். வசதியும் உடல் ஆரோக்கியமும் இருந்தும் இது சுன்னத்தான நோன்புதானே என்று கருதி அதை சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. சோம்பல் காரணமாக நோன்பை விடுவது நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்களில் ஒன்றாகும். நாம் நோன்பு போர்ப்பது அல்லாஹ் மீது நாம் கொண்ட அன்பின் அடையாளமாக மாறும். இரண்டாவதாக, இந்த மாதத்தில் நாம் அதிகம் அதிகப்படுத்த வேண்டியது துவாக்கள். நம் கண்மணி நாயகம் முகம்மது நபி அவர்கள் ரஜப் மாதம் வந்துவிட்டால் பிரத்யேகமாக ஒரு துவா செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான. யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு நீ பரக்கத்துச் செய்வாயாக, ரமலானில் எங்களை நீ சேர்ப்பாயாக என்ற அந்த பெரிய பிரார்த்தனை. ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் ஒவ்வொரு சுஜூதிலும் வேலைப்பழுவுக்கு இடையிலும் இந்த துவாவை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வேலை மும்முரத்தில் துவா செய்ய மறந்துவிடுவது ரஜபில் நாம் தவிர்க்க வேண்டிய விஷயமாகும். அல்லாவிடம் கேட்க தயங்குபவர்களிடம் அல்லாஹ் கோபப்படுகிறான். எனவே ரமலான் வரை ஆயுள் நீடித்து கிடைக்கவும் அதில் நன்மைகள் செய்யவும் இப்போதே கேட்கத் தொடங்க வேண்டும்.
மூன்றாவதாக, இந்த மாதத்தில் நாம் பழக்கப்படுத்த வேண்டியது சூரா இஹ்லாஸ் ஓதுவதாகும். அல்லாவின் ஏகத்துவத்தை போற்றும் குரானின் ஒன்றில் மூன்று பங்கிற்கு சமமான இந்த சூறாவை தினமும் நாற்பது முறையாவது ஓத நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். அது நம் ஈமானிற்கு அளிக்கும் வலிமை சிறிதல்ல. இபாதத்துகளில் சோம்பல் காட்டுவது இந்த மாதத்தில் நாம் தவிர்க்க வேண்டிய மற்றொரு விஷயமாகும். தொழுகை போன்ற கட்டாய வணக்கங்களில் அலட்சியம் காட்டுவது பெரிய நஷ்டத்திற்கு காரணமாகும். குறிப்பாக ரஜப் மாதத்தில் செய்யும் நன்மைகளுக்கு எழுபது மடங்கு கூலி கிடைக்கும் மாதம். அதே சமயம் இந்த மாதத்தில் செய்யும் பாவங்களுக்கு தண்டனையும் அதிகம். எனவே ஹராமான காரியங்களில் ஈடுபடுவதையோ அல்லாவிற்கு பிடிக்காத கேலிகளில் நேரம் கழிப்பதையோ தவிர்க்க நாம் அதிக ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும். நான்கு, பிணக்குகளை தீர்ப்பது, பகையை தவிர்த்தல். நான்காவதாக மிக முக்கியமான ஒரு விஷயம் பிணக்குகளை தீர்ப்பது. மனதில் பகையையும் வெறுப்பையும் வைத்துக்கொண்டு நாம் செய்யும் வணக்கங்கள் அல்லாவின் சந்நிதானத்திற்கு உயர்த்தப்படாது. குடும்பத்திலோ நண்பர்களுக்கு இடையிலோ யாரிடமாவது பிணக்கு இருந்தால் அதை இந்த ரஜப் மாதத்தில் முடிவுக்கு கொண்டு வந்து சமாதானமாக வேண்டும். நான் பெரியவன் அல்லது நான் அல்ல குற்றவாளி என்ற ஈகோவை ஓரமாக வைத்துவிட்டு அல்லாவின் திருப்பதியை நாடி சலாம் சொல்லி ஒன்று சேர நமக்கு முடிய வேண்டும். பிணங்கி நிற்பது ரஜப் மாதத்தில் நாம் தவிர்க்க வேண்டிய விஷயமாகும். ரமலானுக்குள் சுத்தமான பகையற்ற மனதுடன் நாம் நுழைய வேண்டும். ஐந்தாவதாக இஸ்திக்ஃபார், கஞ்சத்தனத்தை தவிர்த்தல். இந்த மாதத்தின் முதல் பத்து நாட்களில் ஒரு சிறப்பு திக்ரை ஓத மகான்கள் கூறியுள்ளனர். அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய. யா அல்லாஹ், எனக்கு நீ மன்னிப்பளிப்பாயாக, என் மீது கருணை காட்டுவாயாக, என் பாவ மன்னிப்பை ஏற்பாயாக என்று அர்த்தம் வரும் இஸ்திக்ஃபாரை தினமும் எழுபது முறை ஓத நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். அது நம் ஈமானிற்கு அளிக்கும் வலிமை சிறிதல்ல. இதுடன் நாம் தவிர்க்க வேண்டிய ஐந்தாவது விஷயம் சதக்கா கொடுக்காமல் இருப்பது. சதக்கா செய்வதில் கஞ்சத்தனம் காட்டக்கூடாது. அது சிறியதாக இருந்தாலும் அல்லாவின் பாதையில் கொடுப்பது ஆபத்துகளை தடுக்கும், பரக்கத்தை அதிகப்படுத்தும். ரஜப் அல்லாவின் மாதம். இந்த மாதத்தில் நாம் விதைக்கும் நன்மைகளைத்தான் ரமலானில் நாம் அறுவடை செய்ய முடியும். எனவே அன்பானவர்களே, இந்த ஐந்து விஷயங்களை நோன்பு, துவா, இஹ்லாஸ் ஓதுதல், பிணக்குகளை தீர்ப்பது, இஸ்திக்ஃபார் ஆகியவற்றை பற்றி பிடிப்போம். நோன்பை விடுவது, துவாவை மறப்பது, கஞ்சத்தனம், பிணக்கு, சோம்பல் ஆகியவற்றை முழுமையாக தவிர்த்து ரஜபை வரவேற்போம். அல்லாஹ் நம் அனைத்து நற்காரியங்களையும் ஏற்றுக்கொண்டு நம்மை ரமலானில் சேர்ப்பானாக. ஆமீன்.